சேலத்தில் இளைஞர் அணி மாநாடு இளைஞர்களையெல்லாம் சுண்டி இழுத்துவிட்டு இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியாக பொற்கிளி வழங்குகின்ற இந்த நிகழ்வில் நம்முடைய மாண்புமிகு அண்ணன் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் பாசிசத்துக்கும் ஆரியத்திற்கும் வேறறுக்குகின்ற ஒரு தேர்தலாக கழக பணியை உயிர்ப்போடு ஒவ்வொரு நாளும் தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் எப்படி உழைப்பு உழைப்பு என்று கழகத்திற்காக தன்னை வ- வடித்தாரோ தன்னை செதுக்கினாரோ அதே வழியில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்கள் கழக தோழர்களை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இன்னும் ஐயா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய வழியில் வழிநடத்த இருக்கிறார்கள். இங்கு வருகை புரிந்திருக்கின்ற பொற்கிளி பெறிருக்கின்ற கழகத்தினுடைய வேர்கள் முன்னோடிகள், நீங்கள் வழி நடத்துங்கள், உங்கள் பகுதியில் உள்ள இளைஞர்களை வழி நடத்துங்கள். வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய சிவகங்கை மாவட்டம் அதிகமான வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நம்முடைய கூட்டணிக்கும் பெற்றுத்தர வேண்டும் என்ற அந்த இருமாப்போடு அந்த நெஞ்சிரத்தோடு இந்த இடத்தில் விட்டு நாம் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு அண்ணன் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் உழைப்பு உழைப்பு என்று நீ நைட்டு படுக்கும்போது பதினோரு மணி, நீ காலைல எந்திரிச்சு பல்வேறு நிகழ்வு அப்படி மக்களுக்காக கழகத்திற்காக மண்ணுக்காக தந்தை பெரியார் வழியில், பேரறிஞர் அண்ணா வழியில், முத்தமிழர் டாக்டர் கலைஞர் கலைஞர் வழியில் உழைப்பு உழைப்பு என்று பெயரெடுத்த நம்முடைய அன்பு தளபதியார் வழியில் நம்முடைய அண்ணன் உதயநிதி அவர்கள் எதிர்காலத்தில் ஏன் இப்பயே கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் எப்போதும் ஆதரவுடன் வலிவு சேர்ப்போம் என்று கூறி என்னுடைய தொகுதி மானாமதுரை தொகுதி மக்கள் சார்பாக சிவகங்கை மாவட்ட கழக முன்னோடிகள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.